வணக்கம், நான் udumalai engineering. நீங்கள் வந்து 7 HP Texmo shaft old type knurling தேஞ்சு தேஞ்சு இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து நம்ம இந்த மாதிரி இருக்கணும் ஒரிஜினல் சாஃப்ட்டு. ஆனால் நமக்கு வந்து தேஞ்சு போச்சுங்க. இந்த மாதிரி நமக்கு நர்லிங் வந்து சுற்றி ஓடிச்சுங்க. இது நம்ம சாஃப்ட்டை வந்து இந்த மாதிரி மாற்ற போகிறோம். இந்த அளவோட சாஃப்ட்டை வந்து நம்ம பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டோங்கன்னா இந்த அளவு கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம லேட்டஸ்ட் டைப்பாக மாற்ற போகிறோம். இது இப்போ நம்ம ரோட்டர் ஃபினிஷிங் பண்ணிட்டோம். இந்த சாஃப்ட் இருந்தது கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி சாஃப்ட் வெளில அடித்து ஃபினிஷிங் பண்ணிக்கிறோம். சரிங்களா? இது வந்து டெக்ஸ்மோ பழைய டைப்பு நர்லிங் தான். இந்த மாதிரி தேஞ்சு தேஞ்சு போயிடும். இது வந்து டெக்ஸ்மோ லேட்டஸ்ட் மாடல். நம்ம இந்த பழைய டைப்பை கட் பண்ணி எடுத்துட்டு லேட்டஸ்ட் மாடல் பண்ணிக்கிறோம். இது டெக்ஸ்மோ புது பம்புக்கும் செட் ஆகுது. இந்த மாதிரி lathe video, motor pump video பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கண்ணா.